அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆயிரத்தி நூறு அடி போர்வெல் ஆழம் இருக்குது. இங்கே வந்து நம்ம ஒரு பன்னெண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆர் வெள்ளோடு அப்படின்ற இடத்துக்கு அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது வெள்ளோடு டு பாளையம் போகக்கூடியதான ரோட்டில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ரோட்டடியாகவே தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஆயிரத்தி நூறு அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு தொள்ளாயிரம் அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி தொள்ளாயிரம் அடி ஆழத்துலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பன்னெண்டு ஹெச்பிக்கான solar water pump system A to Z ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தில் இந்த சோலார் பேனல் மவுண்டிங்க்கான இடத்த பார்த்திங்கன்னா ஆக்குபை பண்ணாமல் அதுக்கு கீழே இருக்கிறதான இடத்த பயன்படுத்திக்கிற வகையில் உயரமான ஸ்ட்ரக்சர் அமைப்போட பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட தரமட்டத்திலேருந்து ஒரு எட்டு அடி உயரம் கொடுத்து இந்த சோலார் பேனல் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் அந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. விவசாய இடத்துல முழுசுமே நம்ம ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணுறோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பன்னெண்டு H P solar water pump system full setup நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் ஆயிரம் அடி ஆயிரத்தி இரநூறு அடி போர்வெல் ஆழம் இருந்தால் கூட நம்ம ஆயிரம் அடி வரைக்குமே நம்ம தண்ணி வந்து வெளியே சோலாரில் எடுத்துக்க முடியும். இந்த இடத்துல பன்னெண்டு ஹெச்பி தேவை இருந்துச்சு. ஸோ உங்களோட இடத்துல மினிமம் அஞ்சு ஹெச்பிலேருந்தே நம்ம ஆயிரம் அடி ஆழத்தில் தண்ணி எடுத்துக்க முடியும். உங்கள் போர்வெல்லோட வாட்டர் சோர்ஸோட கெப்பாசிட்டி அதே நேரத்தில் உங்கள் விவசாய லேண்டுக்கு தேவையான தண்ணின்ற அடிப்படையில் அஞ்சு ஹெச்பி, ஏழு H P, ten H P, twelve point five H P, fifteen H P, twenty H P வரைக்குமே நம்ம விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமாக பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணுன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.